Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, பங்குனி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிருபையும் விசுவாசமும். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தியானம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். மனுஷர் எவனிடத்தில் அதிகமாய் ஒப்புவிக்கிறார்களோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்பார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். கிருபையின் நாட்களிலே வாழும் அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கிருபையை குறித்து அதிகமாக மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருந்தால் அதை வீணடிக்காதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். கிருபையானது பாவம் செய்வதற்கென்று கொடுக்கப்பட்ட அனுமதிச்சீட்டு அல்ல. மாறாக மாம்சமானது செய்ய விரும்பும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாமல் இருக்கவும், சுயபலத்தினாலே நம் வாழ்விலே நிறைவேற்றி முடிக்க இயலாதிருக்கும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை நிறைவேற்றி முடிக்கும்படியாகவுமே கிருபை நமக்கு தாராளமாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. அன்று ஏதேனிலே ஏவாளுக்கு எப்படிப்பட்ட சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருந்ததோ, இன்று ஒவ்வொரு காரியங்களிலும் நமக்கு அந்த சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சம்பவங்களிலும் தெரிவானது அவனவனுடையதாக இருக்கின்றது. மீட்பராகிய இயேசு வந்த பின்பு மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தர் தாமே உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கின்றார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கும் படிக்கும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழும் படிக்கும் கிருபையினாலே நாம் பெற்ற விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். விசுவாசத்திலே ஆரம்பித்து சுயபலத்திலே முடிவடைந்தவர்கள் தவறிப் போகின்றார்கள். விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்பட்ட நாம் விசுவாசத்திற்குரிய கிரியைகளை நம் வாழ்விலே நடப்பிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. ஜெபம் செய்வோம். என்னுடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யாமல் கிருபையை பொழிகின்ற தேவனே, கிருபையின் ஆண்டுகளை ஞானமாக பயன்படுத்தும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடக்கம் பதினேழாம் வசனம் வரை.